ஏன்?
சார், நீங்க பாஸ், நீங்க சொல்றதுக்கு ஆப்போசிட்டா பேசுறது சரியா இருக்காது சார்.
நீங்க ஏன் புக் எழுதக்கூடாது?
தானே.
இன்டர்வியூவா இருந்தாலும் பாஸ் சொல்றத செய்யறது தான் என்னோட வேலை, எதிர்த்து பேசுறது இல்ல.
அதாங்க யங்ஸ்டர்ஸ், இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி இளைஞர்களை தான் இந்த ஊரை நாளைக்கு மாத்த போறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ, இவ்வளவு விஷயம் இருக்கா? இது நமக்கு தெரியாதே.
சொல்லிட்டு போறான்.
ஆமாங்க, உங்களுக்கு தெரியாதா?
ஆமாவா? ஏன்டா நான் முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தேன், கதை கேட்கறமா கேட்டுக்கிட்டு ஊன்னு இருந்தேன்.
I am impressed.
இதுக்கு மேல கேள்வி கேட்டா இவனுக்கு அறிவு இல்லைன்னு மாட்டிக்குவான்.
What Santhosh?
இல்ல இல்ல, அவனுக்கு தெரியாது, அவனுக்கு தெரியாதியா?
ஓஹோ, எனக்கு தெரியாதா? இப்பதான் ஏன் எனக்கு எல்லாமே தெரியுது.
So much sir.
Okay, welcome to my company. Congrats, congrats.
முதுகுல குத்திட்டு இல்ல?
இல்ல, தப்பா சின்ன பையன் தெரியாம போன.
முதுகுல குத்திட்டு இல்ல.
New P A, very skillful candidate. Wife Rohini, இவங்க ஜீவா.
Hello madam.
அந்த பேர்லயே பாஸ் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாரு மேடம்.
ஏன் நல்லா இருப்பீங்களாடா? உன் குடும்பம் நாசமா போயிரும்டா. நீங்க விளங்குவீங்களாடா? நல்லா இருக்க மாட்டீங்களா?
ஆபீஸ், பிஏ எல்லாம் நம்ம கோடீஸ்வரங்கள ஆக போறோம், அப்படிதான் இருக்கணும்.
வருஷா வருஷம் இவங்க கிட்ட சர்ப்ரைஸ் ஆகிற மாதிரி நடிக்கிறதுக்கே எனக்கு அவார்டு கொடுக்கலாம். இவங்களும் சர்ப்ரைஸ் பண்றதை நிறுத்த மாட்டேங்கிறாங்க.
தானே இந்த பிஏ.
நானே மீனாக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, அவ எங்க போட்டு கொடுத்துருவாளோன்னு பயந்துகிட்டு இருக்கேன்.
ஆமா மாப்ள.
இவங்க கிட்ட உரண்ட இருக்க வேணாம், ஆடவும் வேணாம், நம்ம மாட்டுக்கு அமைதியா இருக்கும்.
இதுல இவன் வேற பெரிய பெரிய கனவெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கான்.
ச்சே, எப்படி இருந்த மனுஷங்க.
சரி பண்ணா போதும்பா.
நான் இதுக்கு நல்ல ஒரு ஐடியா சொல்றேன். கவுன்சிலிங் தான் இதுக்கு பெஸ்ட்.
நீங்க எதையாவது சொன்னீங்கன்னா உங்களை இந்த பக்கம் இல்ல அந்த பக்கம் சேர்த்தறேன்,
இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்கலாம்னு பாக்குறேன்.
அங்க போனா மீனாவோட பயம் என்ன, எதை சொல்ல முடியாம இருக்காங்கன்னு தெரிஞ்சிரும்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஹிப்னோசிஸ் பண்ணி அவங்க கண்டுபிடிச்சு அவங்க பயம் என்னங்கறத சொல்லிடுவாங்க.
மன்னா, சுத்தி விளையாடுவதற்கு இது தருணம் அல்ல.
என்ன
ஆனது ஆகட்டும், வாருங்கள் கிளம்புவோம்.